அரசியல்வாதிகளில் எம்ஜிஆருக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பேர்? அவர் செத்து இத்தனை வருஷம் கழிச்சு கூட அவருடைய பெருமை இன்னைக்கு வரைக்குமே கொஞ்சம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, நல்லாவே இருந்துக்கிட்டு இருக்குது. நான் ஒரு சம்பவம் சொல்கிறேன். எம்ஜிஆருக்கு வந்து எங்கள் ஊரில் ஒரு ஃப்ரெண்ட் இருந்தார். அவர் அவர் வந்து பெரிய ஜமீன்தார். அவர் அவருடைய எஸ்டேட் வந்து ஏற்காட்டில் இருந்தது. எம்ஜிஆர் எப்போ சேலம் வந்தாலும் அவர் கூட ஏற்காட்டில் எஸ்டேட்டில் தங்கிட்டு தான் போவார். அப்போ எங்கள் ஊருக்கு வந்து அவர் வீட்டுக்கு ஒரு தடவை எம்ஜிஆர் வந்திருக்கிறாரு. வர்ற வழியில் எல்லாமே ஏத்தம் இறைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. எங்கள் ஊர் நல்ல பூமி, நல்ல வன விவசாயம் மட்டுமே தொழிலாக இருந்த பூமி அது. விவசாயம் மட்டுமே, வேறு எதுவுமே இல்லை. கரும்பு, வாழை, நெல், பருத்தி இந்த மாதிரி போட்டு எல்லா கிணத்துலையும் ஏத்தம் இறைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் தொழில் மாறிடுச்சு, எல்லாம் நிறையா வேலைக்கு போகிறாங்க. அப்போ வந்து எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கும்போது எம்ஜிஆர் ஒரு இடத்துல கார் விட்டு இறங்கிட்டு, ஏன் எல்லாம் ஏத்த இறைச்சிட்டு இருக்கிறீங்க, மோட்டர் வைக்கலையான்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ மக்கள் சொல்லியிருக்கிறாங்க, இது டவுனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்குதுங்க, நிறையா மைல் தள்ளி இருக்குது, இங்கெல்லாம் கரண்ட்டு கொண்டுட்டு வரக்கூட முடியாது, நிறையா கம்பம் நட்டு தான் எங்கள் ஊருக்கு கரண்ட்டு வரும், இதெல்லாம் நடக்காத காரியம், இங்கெல்லாம் வந்து கரண்ட்டு மோட்ரு வைக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பேசிகிட்டு இருந்துட்டு எம்ஜிஆர் போயிட்டார். பத்து நாள் கழித்து ஒரு லோடு கம்பம் வந்து இறங்குச்சான் எங்கள் ஊருக்கு. அப்போ வந்து பார்த்தா எண்பது கம்பங்கள் எண்பது கம்பங்கள் கொண்டுட்டு வந்து வரிசையாக ஆர்டர் வந்துருச்சான் அந்த ஊருக்கு கரண்ட்டு மோட்ரு கொடுக்க சொல்லி. கரண்ட் மோட்ரு மொத்தம் எத்தனை கிணறு மோட்டருன்னு கேட்டிங்கன்னா ஒம்பது. ஒம்பது கிணத்துக்கு ஒம்பது மோட்டருக்கு எண்பது மின்கம்பங்கள் வச்சு கொண்டுட்டு வந்து கொடுத்துருக்குறாரு. ஆனால் மக்கள் வந்து யாருமே எங்களுக்கு கரண்ட்டு வேணும் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலையாம். இங்கே கொடுக்க முடியாதுங்க, ரொம்ப தூரம் தள்ளி இருக்குது எங்கள் கிராமம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆர் எந்த அளவுக்கு செஞ்சுருக்கிறாருன்னு பாருங்கள்.